உங்களுக்கு அடிக்கடி தலைவலி வருமா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஒரு சில பேருக்கு பல் வலிக்கும், டாக்டர்கிட்ட போவாங்க, ஆனா பல்லு சொத்தையே இருக்காது. என்ன காரணத்தினால வலிக்குதுன்னு தெரியாது. ஸோ அந்த மாதிரியான மேற்பற்கள் வலிக்குது அப்படின்னா, கடாப்பற்கள் வலிக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து சைனஸ் ப்ராப்ளம் இருக்க வாய்ப்பு நிறைய இருக்கு. சைனஸ்ன்றது வந்து நம்மளுடைய மேற்பற்களுக்கு மேல மேக்ஸிலரி சைனஸும் சைனஸ் இருக்கு. மொத்தம் 4 விதமான சைனஸ் இருக்கு. நமக்கு முக்கியமா பல் சம்பந்தப்பட்ட சைனஸ் பாத்தீங்கன்னா மேக்ஸிலரி சைனஸ். அந்த சைனஸ்ல என்ன ஆகும் அப்படின்னா, ஒருவேளை அங்க நீர் தங்கி இருந்தாலோ உங்களுக்கு அங்க இன்ஃபெக்ஷன் இருந்தாலோ அந்த பல்லுல வலி கொடுக்கும். அது வந்து 2 வாரத்துல இருந்து 3 வாரத்துக்கு வரைக்கும் இருக்கும். அதுக்குண்டான மருந்துகள் போட்டீங்கன்னா சரியாயிரும். அப்படி இல்ல பல்லுல இன்ஃபெக்ஷன் ஆகி சொத்தை ஏற்பட்டு இன்ஃபெக்ஷன் ஆகி அந்த இன்ஃபெக்ஷனால கூட சைனஸ் ப்ராப்ளம் வரலாம். ரொம்ப அதிகமான தலை பாரம், தலையை ரொம்ப ஆட்டணும் ஷேக் பண்ணோம் அப்படின்னா உள்ளுக்குள்ள லிக்விட் மாதிரி அது ஆடுறது ஒரு ஃபீல் தெரியும். குனியும் போது அந்த ப்ரெஷர்ல அதிகமா வலிக்கிறது, ஒரு சில பேர் கொன கொனான்னு இருக்கிறது, இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து மேக்ஸிலரி சைனசைட்டிஸ் சொல்லுவோம். இந்த சைனஸ் ப்ராப்ளம்க்குன்னு பாத்தீங்கன்னா லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் மட்டும்தான் ஒரு முக்கியமான ட்ரீட்மெண்ட். அதுக்கு வந்து பெரிய ஒரு ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் வந்து பெருசா எதுவுமே கிடையாது. நீங்க வந்து உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்குன்றதுக்காக அடிக்கடி நீங்க வலி மாத்திரைகள் போடுறதும் நல்லது கிடையாது. அதுக்கு ஏற்ற மாதிரியான மூச்சு பயிற்சி பண்ணி உங்களுடைய சீதோஷ நிலையை கரெக்டா பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பிரச்சனையில இருந்து நீங்க வந்து முழுசா வெளியே வரலாம். நன்றி.